Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. பதினோரு மணியாகிவிடவே இந்த நேரம் எதற்கு முகிலனை அழைக்க நினைத்த தனஞ்சயன் எழுந்து திரும்ப அடுத்த நொடி யாரோ பலமாக அவனை தாக்கினர். அவர்களின் முகம் தெரியாதவாறு இருவர் கையில் இருந்த மரக்கட்டையால் தாக்க தடுக்க முயன்றவனுக்கு அவர்களின் பலமான தாக்குதலால் முடியவில்லை. நொடியில் அவனின் தலையிலும் மேனியிலும் உதிரம் வெளிவந்து பெருக்கெடுக்க தரையில் மடியவே உயிர் போகும் வரை அடித்தவர்கள் பின்னே அங்கிருந்து ஓடிவிட்டனர். உணர்வினை மெல்ல இழந்து ஆழ்ந்த மயக்கத்தில் சென்ற தனஞ்சயனுக்கு எதுவுமே புரியவில்லை. ஆதவன் விழித்திறந்த அதிகாலை பொழுதில் ஊர் மக்கள் அனைவரும் நடமாட ஆரம்பித்தனர். அப்போது அந்த வழியாகச் சென்ற ஊர்க்காரர்கள் ஒருவன் யாரோ தலையில் படுத்திருப்பதை கண்டான். அருகில் செல்லவே அடிபட்டது புரிய யாரென முகம் காண இன்னும் நெருங்கி சென்ற போதுதான் தரையில் கடந்தது தனஞ்சயன் என்பது புரிந்தது. ஐயோ, இந்த பையனா, என்ன இப்படி அடிபட்டிருக்கு? புலம்பிக் கொண்டு அக்கம் பக்கம் திரும்பி பார்த்தான். இன்னொருவன் சாலையில் செல்லவே மாணிக்கண்ணே, ஏ மாணிக்கண்ணே கத்தி அழைக்க என்னலே இங்கே வா என்றதும் அவரும் தான் சென்ற பைக்கை நிறுத்திவிட்டு அங்கே வந்தார். இங்கே பாருனே. ஐயோ என்னடா இது இப்படி கிடக்கான்? எவனை அடிச்சு போட்டானா இல்லை விழுந்துட்டானா? உசுறு எதுவும் இருக்கா பாத்தியாடா? ஏனே தொட்டா போலீஸ் கேஸ் ஆக போகுது. நானா நான் நின்றுக்கிட்டு தான்ப்பா கிடக்கேன். இவன் அப்பா நம்பருக்கு கூப்பிடுவோம், சீக்கிரம் அதை செய்யனே முதல்ல. எவனோ வேண்டாதவன் பண்ண வேலை மாதிரி தான் தெரியுது பார்க்க என்கவே தன் கைபேசியை எடுத்து தனஞ்சயனின் தந்தைக்கு அழைத்தார். இங்கே செய்தி அறிந்த கந்தவேலுக்கு இடியே இறங்கிய உணர்வு. என்னடா சொல்ற, என் பையன் அடிபட்டு கிடக்கானா? ஆமானே, சட்டுப்புட்டுன்னு பெருமாள் கோயில் குளக்கரைக்கு வா என்றதும் அழைப்பினை துண்டித்தார். கணவனின் அதிர்ச்சியான குரல் கேட்டு வெளியே வந்த சோமசுந்தரி என்னாச்சுங்க என்க தன் மகனுக்கு நடந்த விபத்தை பற்றி கூறினார். என்னங்க என்ன சொல்றீங்க? நேற்று நைட்டு கூட நான் பரிமாற சாப்பிட்டு ரூமுக்கு தானேங்க போனா, இன்னும் கீழே கூட இறங்கி வரலையே. ஐயோ ஆமாங்க, வெளியில் அவனோட பைக்குடி நிற்கல. ஐயோ கடவுளே, என் பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது ஒப்பாரி வைத்து புலம்ப ஆரம்பித்தார். சீக்கிரம் வாடி, நம்ம பையனுக்கு ஒன்றும் ஆகாது, போய் பார்க்கலாம் தவிப்போடு கூறவே இருவரும் வீட்டினை விட்டு வெளியேறினர். அதற்குள் இந்த விஷயம் அக்கம் பக்கத்தார் என்று அனைவருக்கும் தெரிந்து ஊருக்கே பரவ ஆரம்பித்தது. தனஞ்சயனின் மூச்சற்று கிடந்த இடத்தில் கூட்டமே கூட ஆரம்பித்தனர். அந்த ஊர்க்காரர்கள்தான் தெரிந்தவனாக இருந்தாலும் தனஞ்சயனை யாரும் தொடக்கூடவில்லை. உயிர் இருக்கிறதா என்று கூட பரிசோதிக்கவில்லை. என்ன நடந்தது என்று தெரியாது தங்களுக்குள் குசுகுசுவென்று பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது அந்த ஊருக்கான முதல் பேருந்து வரவே அந்த இடத்தில் காலனி நிறுத்தம் ஒன்று இருக்க அதிலிருந்து சிலர் இறங்கினர்.
என்னாச்சுன்னு தெரியல, அங்க கூட்டமால இருக்கு. இறங்கியவர்களும் யோசனையோடு அங்கே செல்ல அவர்களோடு ஒருவனாய் இளங்கோவனும் வந்தான். இப்படி ஆயிப்போச்சே, நல்ல பையன், ஒழுக்கமான பையன், இவனுக்கா இப்படி என்று அங்கிருந்தவர்கள் பேச, என்னப்பா நடக்குதுங்க கேட்டுக்கொண்டு வந்தவர்களும் வேடிக்கை பார்க்க, தன் தம்பியை இந்த நிலையில் கண்ட இளங்கோவனுக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. பல மாதங்களுக்கு பிறகு ஊருக்குள் நுழைந்தவனுக்கு கண்டது தம்பியின் மூச்சற்ற நிலைதான். ஏலே தனஞ்சயா, உனக்கு என்னலே ஆச்சு? பதறிக்கொண்டு கையில் இருந்த பையை தவறவிட்டு தம்பியை நெருங்கினான். அவனோ மூச்சற்று கிடக்க, எத்தனை மாசம் கழிச்சு ஊருக்கு வந்த நீ என்னடா இப்படி கிடக்க? ஐயோ, என் தம்பியை எவன் இப்படி பண்ணான்னு தெரியலையே, யாராவது ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுங்க சீக்கிரம். சுற்றி இருந்த கூட்டத்தை கண்டு அவன் கூற, தம்பி உங்க அப்பாவுக்கு நாங்க தகவல் சொல்லியாச்சுப்பா. இளங்கோவன் அதிகமாக இந்த ஊரில் இல்லை என்பதால் அவ்வளவாக அந்த ஊர் மக்களுக்கு இவன் யார் என தெரியாது. ஒரு சிலருக்கு மட்டுமே தெரியும். ஆனால் தனஞ்சயனை தெரியாதவர் என்று யாருமே இல்லை. காரின் ஓசை கேட்டதும் அனைவரும் திரும்ப அதிலிருந்து உயிரை கையில் பிடித்து கொண்டு பெற்றவர்கள் இருவரும் வரவே தன் மூத்த மகனைக் கண்டு அதிர்ந்தனர். இவன் எப்படி ஜெயிலிருந்து வந்தான்? ஒரு நொடிதான் யோசித்தனர். பின் தன் இளைய மகனைக் கண்டு கண்ணீர் வடித்தனர். பெற்றவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாது அழுது கரைந்து மகனை எழுப்ப முயல, அப்பா இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும் வாங்க என்றான் இளங்கோவன். அவ்வளவுதான், அக்னி கொழுந்து விட்டு எரிய, பேசாதடா நீ, என் மூத்த மகன் என்னைக்கோ செத்து போயிட்டான்னு தானடா உன்னை நான் தலை முழுகிட்டு வந்தோம், நீ ஏன்டா இங்க வந்த, எங்க முன்னாடி நிக்காத போ. மகனின் சட்டையை பிடித்து கொண்டு ஆத்திரமோடும் அழுகையோடும் கத்த, அப்பா அன்னைக்கு நான் தெரியாம மண்டபத்துல வச்சு அந்த தப்பை பண்ணிட்டேன், நீங்க பார்த்த பொண்ணான ஆதினியை நான் கல்யாணம் செஞ்சிருக்கணும்ப்பா, எல்லாம் என்னோட தப்பு தான்ப்பா, அப்படி ஒரு கேடுகட்ட வேலையை நான் பார்த்துட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. ஓ, அப்ப புத்தி வரப்போய் தான் இவன் அடிச்சு இப்போ மூச்சு பேச்சு இல்லாம ஆக்கணியா நீ? நீ தப்பா பழி போட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி உன்னோட சுயரூபத்தைய நிரூபிச்சு நம்ம குடும்ப மானத்தை காப்பாத்தின தெய்வண்டா இவன், இவனை போய் இப்படி பண்ணிட்டியேடா நீ என்று தன் ஆதங்கம் தீர மகனை மாறி மாறி அடித்து வில்லாசினார். சரியாக அந்த நேரம் ஆம்புலன்ஸும் வந்துவிட மூத்தவனை விட்டுவிட்டு தன் இளைய மகனை தூக்கி கொண்டு மருத்துவமனை விரைந்தனர். அப்பா நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை உங்க மகனை ஏத்துக்கோங்கப்பா என்று இளங்கோவனின் கதறல் எல்லாம் காற்றில் கரைய உதறிவிட்டு மகன் சென்று ஆம்புலன்ஸ் பின்னே தானும் சென்றனர். இப்போது இவர்கள் வாதிட்டதை வைத்து ஒன்னுக்கு ரெண்டாக விதவிதமாக கோணங்களிலெல்லாம் செய்திகள் அந்த ஊர் முழுவதும் பரவ ஆரம்பித்தது.
தனஞ்சயனை அருகிலிருந்த டவுனில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல அங்கே அவனின் மூச்சற்ற நிலையைக் கண்டு மருத்துவர்கள் பரிசோதித்தனர். இங்கே பாருங்க, இது யாரோ வேணும்னே அடிச்ச மாதிரி இருக்கு. உறுதியாக இது போலீஸ் கேஸ் ஆகும். அதனால இப்போவே நீங்கள் போலீஸ்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும். சரிங்க சார், நீங்கள் என் பையனை பாருங்க, நான் உடனே கம்ப்ளைண்ட் தரேன். எப்படியாவது என் பையனை காப்பாற்றி கொடுங்க சார். இவர் இன்னும் உயிரோட தான் இருக்காரு, சீக்கிரம் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வாங்க, அப்போதான் நான் பார்க்க முடியும் என்கவே சட்டென மருத்துவரின் காலிலே விழுந்து விட்டார் சோமசுந்தரி. ஐயோ அம்மா, என்னம்மா பண்றீங்க நீங்க? என் புள்ள உசுரை காப்பாற்றி கொடுங்க சார். உங்களை என் குலசாமியா பார்த்து நான் காலில் விழுந்தேன். என் பிள்ளைய என்கிட்ட கொடுத்துருங்க சார் என்றதுமே பெற்றவரின் கண்ணீர் கண்டு மருத்துவரும் மனமிறங்கினார். சரி, இப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்குறோம் என கூறி ஐசியூருக்கு அழைத்து சென்றனர். வழக்கம் போலே கல்லூரி செல்ல கிளம்பி பேருந்து நிலையம் வந்த இளவரசி தோழிகளின் குசுகுசுவென்ற பேச்சுதான் வரவேற்றது. என்னடி என்ன தீவிரமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? உன்கிட்ட சொன்னா திட்டுவேன். அப்படி என் மேல நீங்க பயப்படுற அளவுக்கு என்ன விஷயம்? அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன், சொல்லு. சொல்றோம், சொல்லி தொலைங்கடி. தனஞ்சய அண்ணன் இருக்குல்ல, அவங்கள யாரோ ஆள் வச்சு அடிச்சு போட்டாகலாம். பொழைக்கிறதே பெரிய பொழப்பா, மூச்சு பேச்சு இல்லாம கிடந்துச்சான் என்ற நொடியே, ஏய் என்னடி சொல்ற? யார் அப்படி பண்ணாங்க? இப்ப எப்படி இருக்காங்க? எங்க இருக்காங்க? பதறிக்கொண்டு வேகமோடு கேட்டாள் இளவரசி. தோழியின் இந்த வார்த்தையை கேட்டு இருவருமே குழம்பி போக, அடியை உங்களைத்தான் தோள்பட்டையில் தட்டவே பல வருடமாக மனதில் பூட்டியவன் அல்லவா? இப்போது இல்லை என்றாலும் தனக்கு துரோகம் செய்தாலும் அவன் சாக வேண்டுமென ஒரு நாளும் நினைத்ததில்லை. அதே பதட்டம்தான் இன்று வேகமோடு கேட்டது. எங்களுக்கு அதை பற்றிலாம் தெரியல, எப்படியும் பக்கத்து டவுனுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அந்த அண்ணனோட இந்த நிலைமைக்கு காரணம் அவங்க அண்ணன் தானே ஊருக்குள்ளே பேசிக்கிறாங்கப்பா. அண்ணன் கட்ட வேண்டிய பொண்ணை தான் தம்பி கட்டிட்டு வந்தானா, அந்த கோபத்துல தான் தம்பி ஆளை விட்டு அடிச்சிருக்கான்னு பேசிக்கிறாங்க என்று வள்ளி கூறவே சரியாக கல்லூரி பேருந்தும் வந்தது. என்னடி சொல்ற? ஹே பஸ் வந்துருச்சு வா, காலேஜில் வச்சு பேசிக்கலாம் என்க மூவரும் பேருந்தில் ஏறினர். இளவரசிக்கு எதையுமே நம்ப முடியவில்லை. சென்னையில் இவனின் அண்ணனுக்கு திருமணம் என்றுதான் அனைவருக்கும் சென்றனர். திரும்பி வரும்போது இவனுக்கு திருமணம் அப்படி என்றால் இப்போது கூறியது உண்மையா? எதற்காக இவன் இப்படி செய்தான்? தவறாக எதுவும் நடந்ததா? இளவரசி ரொம்ப யோசிக்காத, என்ன இருந்தாலும் அந்த அண்ணன் உனக்கு துரோகம் பண்ணியிருக்குல்ல என்று ஒரு தோழி கூறவே, அப்படி ஒன்றும் இல்லை, இவ காதலை சொல்லி அந்த அண்ணன் ஏற்றுக்காம வேற கல்யாணம் பண்ணியிருந்தாதான் துரோகம்னு சொல்லலாம். இவ காதலிச்சதே அவளுக்கு தெரியாதே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராத்திரி நான் ஃபோன் பேசும்போது கூட கோவமா இருந்த நீ இப்போ மட்டும் இலகி போய் பேசுற? சீற்றமோடு வள்ளி கூறினாள். ஏ விடுடி, இதை பற்றி பேச வேண்டாம். இடையில் இருந்த காவேரி கூற சமாதானப்படுத்த முயலவே தன் மேல்தான் ஏதோ தவறு என்பது போன்றே உணர்ந்தாள் இளவரசி. நன்றி.